மண்வாசனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மண்வாசனை காணொளியில் நம்ம ஊர்ல விவசாயிகளுக்கு பெரும் தலைவலியா இருக்கிற நெற்பயிர் துங்ரோ நோய் தாக்குதலை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பார்க்க போறோம். நம்ம நெல் வயல்ல பளபளன்னு நெல் மணிகள் வெளிரி போறதும் கதிர் வராததும் எல்லா விவசாயிகளுக்கும் கவலையான விஷயம். அத பத்தி தான் இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டம் திரூர் நெல் ஆராய்ச்சி மைய தாவர நோயியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் செ.சுதாஷா அவங்க கொடுத்த தகவல்களை வச்சு பேச போறோம். வாங்க காணொளிக்குள்ள போலாம். துங்ரோ நோய்னா என்ன? முதல்ல இந்த துங்ரோ நோய்னா என்னங்கிறத தெரிஞ்சுப்போம். இது ஒரு நச்சுயிரி நோய், அதாவது வைரஸ் நோய்னு சொல்லலாம். இந்த நோய் எப்படி பரவுதுன்னா, பச்சை இலை தத்து பூச்சிகள்னு ஒரு சின்ன பூச்சிங்க இருக்குங்க. இந்த பூச்சிங்க தான் இந்த வைரஸை ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு கொண்டு போய் பரப்புது. இந்த நோய் தாக்கின நெற்பயிர் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு கலந்த மஞ்சள் நிறமா மாறிடுங்க. தூரத்திலிருந்து பார்த்தாலே வயல் பளபளன் மஞ்சளா தெரியும். அப்புறம் என்ன ஆகும்னா, நெற்பயிரோட வளர்ச்சி சுத்தமா நின்னுடும். கதிர் வராம நெல் மணிகள் பிடிக்காம மகசூல் ரொம்பவே குறைஞ்சிடும். இது விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். துங்ரோ நோயை எப்படி கட்டுப்படுத்துறது? இப்ப இந்த துங்ரோ நோயை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பாப்போம். முனைவர் சுதாஷா அவங்க சில முக்கியமான வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அத ஒன்னொன்னா தெளிவா பார்க்கலாம். 1. நோய் எதிர்ப்பு ரகங்களை தேர்வு செய்யணும். முதலாவதா இந்த நோயால பாதிக்கப்படாத, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிற நெல் ரகங்களை தேர்வு செஞ்சு நடவு செய்யணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆரம்பத்திலேயே சரியான ரகத்தை தேர்ந்தெடுத்தா நோயோட தாக்கத்தை பெருமளவு குறைக்கலாம். 2. சரியான ஊட்டச்சத்து மேலாண்மை. அடுத்தது NPK, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. சத்துக்களையும் நுண்ணூட்ட சத்துக்களையும் சரியான அளவுல பயிருக்கு கொடுக்கணும். நம்ம எப்படி சத்தான உணவு சாப்பிட்டா ஆரோக்கியமா இருப்போமோ அதே மாதிரி தாங்க பயிருக்கும் சத்தான உணவு தேவை. சரியான ஊட்டச்சத்து கிடைச்சா பயிர் நல்லா ஆரோக்கியமா வளர்ந்து நோய்களை எதிர்த்து போராடும் சக்தி பெறும். 3. வரப்பு பராமரிப்பு. நம்ம வயல் வரப்ப சுத்தமா வச்சுக்கணுங்க. வரப்புகள்ல களைச்செடிகள் இல்லாம தூய்மையா பராமரிக்கணும். ஏன்னா இந்த களைச்செடிகள்ல தான் நோய் பரப்பும் பூச்சிகள் தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரப்பு சுத்தமா வச்சிருந்தா பூச்சிகளோட நடமாட்டத்தை கட்டுப்படுத்தலாம். 4. விளக்குப்பொறி அமைப்பு. இது ஒரு அருமையான வழிகாங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு விளக்குப்பொறி அமைக்கலாம். நைட் நேரத்துல விளக்கு எரியும் போது பூச்சிகள் வெளிச்சத்தால ஈர்க்கப்பட்டு பொறிக்குள்ள வந்துடும். இப்படி பூச்சிகளை அழிக்கிறது மூலமா நோய் பரவறதை தடுக்கலாம். 5. பூச்சிக்கொல்லி கரைசல் தெளித்தல். இது கடைசி மற்றும் முக்கியமான வழிமுறை. ஒரு ஏக்கருக்கு 120 மில்லி இமிடாகுளோபிரிட் அல்லது 10 கிலோ பிப்ரோன் மைனஸ் இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு மருந்தை எடுத்துக்கணும். இதை 200 லிட்டர் தண்ணியில நல்லா கலந்து வயல் முழுக்க தெளிக்கணும். இந்த மருந்து பச்சை இலை தத்து பூச்சிகளை அழிச்சு நோய் பரவுறதை தடுக்கும். மருந்து தெளிக்கும்போது பாதுகாப்பு வழிமுறைகளை கண்டிப்பா கடைபிடிக்கணுங்க.
இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் நம்ம நெற்பயிரை துங்ரோ நோயிலிருந்து பாதுகாத்து நல்ல மகசூல் எடுக்க முடியும்னு முனைவர் சுதாஷா அவங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. நம்ம மண்வாசனை காணொளியை பார்த்த அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி. உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ, இந்த நோய் பத்தி இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும்னாலோ முனைவர் செ. சுதாஷா அவர்களை 9791015355 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த மண்வாசனை காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.